ஆற்காடு கிளைவ்பஜார் பஜனை கோவில் தெருவில் எழுந்தருள்வாளிக்கும் அருள்மிகு கெங்கையம்மனுக்கு முப்பத்தி எட்டாம் ஆண்டு கூழ்வார்க்கும் திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை பால்குடம் எடுத்து மாலை ஆறு மணி அளவிலே குத்துவிளக்கு பூஜை இராணிப்பேட்டை சுபராம கோவிந்தராசன் அவர்களால் செந்தமிழால் நடைபெற்ற காணொளி. திருவிளக்கு பூஜை நடக்கக்கூடிய இடத்தை அனைவரும் தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து அழகாக ஒவ்வொருவரும் கோலமிட்டு இலை வைத்து அதன் மேல் அரிசி பரப்பி குத்து விளக்கிட்டு அந்த குத்து விளக்குக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்கிய பின்னர் வழிபாடு ஆரம்பமானது.
வருக, இணை விழியால் வருகும் அமுதே வருக, உயிர் பைங்கூதழைக்கும் கருணை பரப்பு முகிலே வருக, நரும் பாகே வராய் போற்றி, திரண்ட நாள் தோளாய் போற்றி, ஆனைமா முகத்தாய் போற்றி, அனைத்திடர் கடிவா உங்களும் கமசாந்து மகிழ் புரிந்து அங்கையால் தோல்வைத்த அருள் செய்தான் பூயம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம. இன் அருள்தல் விளக்கு முகம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட் தூயம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம. இன் அருள் தாராய்.
கருணையே உருவமாகி
அற்புத கோலம் இனி அருமறை சிரத்தின் மேலாம் செப்பர வியூகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று செப்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. வாணி அருள்வாமி அபிராமியே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாய் அபிராமியே அருள்வாய் அபிராமியே.
நிகழ்ச்சி முடிந்த பின்னர் அவரவர்கள் திருவிளக்கு பூஜையிலே வண்ணமிட்ட கோலங்களை நாம் பார்க்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.